ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம்.
வீடு இல்லைடா, நான் உட்காந்து இருக்கேன்.
என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்த்து வாடா, வீட்டுக்கு போகலாமா நேரத்துக்கு பத்து மணிக்கு வீட்டுக்கு போகலாமா? இப்போ இதுல பாலையில் வச்சு வரேன்.
நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் நாற்பத்தி எட்டாம் அதிகாரமான வலியறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். வினைவழியும் தன்வழியும் ஆற்றான் வலியும் துணைவழியும் தூங்கிச் செலல். ஒல்வது அறிவது அறிந்ததன் கண்தங்கிச் செல்வார்க்குச் செல்லாதது இல். உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்மை உயர்ந்தான் விரைந்து கெடும். பீலிபை சாகாடும் அச்சிடும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெறின். முடிக்கொம்பர் ஏறினார் அஃதினது ஊக்கின் உயிர்க்கெஃகு ஆகிவிடும். ஆற்றின் அளவறிந்து ஈக அதுபொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆகாறு அளவிட்டிது ஆயினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளம்போல உள்ளாகித் தோன்றாக் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவு ஆண்மை வளவரை வல்லை கெடும். ஓம் சக்தி. நன்றி.